அனைவருக்கும் வணக்கம். பாவந்தூர் ஊராட்சி. நான் ஒரு வேலையாக அங்கே போயிருந்தேன். அந்த வேலை போய் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது எல்லோரும் எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் வேலைக்கு ஈவினிங் டைமில் போயிட்டுருந்தாங்க. மறுபடியும் போய் வேலை பார்க்கலான்னு. அப்போ இந்த மக்கள்லாம் சந்தித்து அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்த அவேர்னஸ் தான் இந்த வீடியோவில் இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். Thank you.
Pavandur மக்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். எல்லாமே இருக்கு.
காட்டுக்கொட்டாங்கிறது துணை கிராமம், மெயின் பஞ்சாயத்து சரிங்களா? அதனால பாவந்தூர் சொன்னாவே காட்டுக்கொட்டா
அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, பாவந்தூர் பஞ்சாயத்துனா அந்த பாவந்தூர் பஞ்சாயத்துல உங்க உங்க பஞ்சாயத்துல எத்தனை ஹேபிடேஷன், அதாவது குக்கிராமம்னு சொல்லுவாங்க, அது எத்தனை இருக்கோ அது எல்லாமே அந்த பாவந்தூருக்குள்ள அடங்கும். காட்டுக்கொட்டான்னு சொல்லிட்டா பாவந்தூர் பிரிஞ்சிடும். ஆனா பாவந்தூர்னு சொல்ல நான் வந்து உங்களுக்கு இன்னைக்கு எதுவும் கிளாஸ்லாம் எடுக்க வரல. நான் வந்து காலேஜுக்கு கிளாஸ் எடுக்க வந்தேன். மகளிர் திட்ட ஆஃபீஸ்ல இருந்து வந்திருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் பெண் ஒருத்தவங்க தூங்குதா?
தூங்குது.
சரி சரி. அந்த புஷ்பா மேடமும் இவங்க பேர் வந்து அஞ்சலி. பண்ண வச்சுட்டு அந்த கடனை வந்து திருப்பி எடுத்து கட்டுற வேலையை அவங்க ரெண்டு பேரும் சொன்னா. சரிங்களா?
ரெண்டு மணிக்கு வந்துச்சு.
இப்போ உங்களை வந்து நாங்கள் ஒரு பர்பஸ் எல்லாம் பார்க்க வந்தோம். சும்மா நாங்கள் ரெஸ்ட் எடுத்து வந்தோம். கிளாஸ்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வெளியில வந்ததெல்லாம் பார்த்த உடனே சரி சும்மா பேசலாம் உங்க கூட அப்படின்னு நாங்கள் வந்து சரிங்களா? சரி, ஓகே. என்னுடைய பேர் வந்து சித்ரா. நான் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மகளிர் திட்ட ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன். எங்கே பார்க்குறேன்? மகளிர் திட்ட ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன். மகளிர் சுய உதவி குழு ஊரில் இருக்கா? இருக்குங்களா? நீங்கள் யாராவது குழுவில் இருக்கீங்களா? இருக்கிறீங்களா? எல்லாருமே இருக்கீங்க. உங்கள் ஊரில் சிஆர்பின்னு ஒருத்தவங்க இருக்காங்க இருப்பாங்க இருக்காங்களா? மூணு பேர் இருக்காங்க.
பேசுறாங்க.
சரி, அவங்க மூணு பேருமே இன்னைக்கு மூணு நாளாக என் கூட இருந்தாங்க. அதில் ஒருத்தவங்களுக்கு தேவிக்கு நினைக்கிறேன் உடம்பு சரியில்லை சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயோ போயிருக்கிறதா சொன்னாங்க. அப்படிதானே? சரி, ஓகே. ஆமாம். ஸோ அந்த கணக்காளராக இருக்கிறவங்க வந்து இந்த ஊர் தலைவரோட ஒய்ஃபா அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை. அந்த மாதிரி யாராவது
அதான் நல்ல வயசானவங்களை கேளுங்க, சொல்லுவாங்க நல்லா.
ஆமா, நீங்க இருக்காங்க, இங்க ஒருத்தவங்க இருக்காங்க, இங்க ஒருத்தவங்க இருக்காங்க, இங்க இருக்காங்க. சொல்றீங்களா? ஒண்ணு நீங்க சொல்லுங்க, இல்லைன்னா அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சிருவேன்.
சொல்லுங்கம்மா, யாருன்னா வயசானவங்க சொல்லுங்க.
நான் பேசுறீங்களா?
அட வாயில கத்து சொல்லாம் தானே கேக்குறாங்க.
நான் சாதாரணமா கேக்குறேன், சரிங்களா?
அது நீங்களே நேரடியா சொல்லுங்களா? ஏன் சொல்லுங்க. ஆ, என்ன வெக்கமாக்குதா? அட அது அப்படியே சொல்லுங்க, ஒண்ணும் இல்லை. இது அப்படியே பேசுற மாதிரியே பேசுங்க.
பேசுறீங்களா? சரி, இல்லைன்னா நானே பேசட்டா? நானே பேசுறேன்.
இல்ல வெக்கப்படாதீங்க, பேசு.
சரி சரி. எங்க சொல்றேன்? நானா? அப்படியா? சரி சரி. நீங்க எல்லாரும் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கீங்களா? ஆ, பண்ணிருக்கீங்களா? எல்ஐசி இல்ல, கவர்மெண்ட்.
இன்சூரன்ஸ் வருஷத்துக்கு இருபது ரூபா ஒன்று கட்ட சொல்லுவாங்க.
பண்ணிக்கிறேன் பண்ணி பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்
அந்த பன்னெண்டு தான் இப்போ இருபது ஆயிடுச்சு.
சித்தாரு
சரிங்களா? அதுக்கு அடுத்தது வருஷத்துக்கு நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா ஒன்று கட்ட சொல்லுவாங்க. இருபது ரூபான்றது பதினெட்டு வயசுல இருந்து எழுபது வயசு இருக்கிற வரைக்கும் கட்டலாம். அவங்க டெத் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா அவங்க ஃபேமிலி கிடைக்கும். ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா ஒரு லட்ச ரூபா அவங்களுக்கு கிடைக்கும் இன்சூரன்ஸா. சரிங்களா? அடுத்தது நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபான்றது பதினாறு வயசு பதினெட்டு வயசுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க தான் கட்ட முடியும். சரிங்களா? அதுக்கு பேர் வந்து ஆயுள் காப்பீடுன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நபர் குடும்பத்துல இருந்து திடீர்னு நிறைய விபத்துகள் ஏற்படுது இல்லையா, அப்ப இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த ரெண்டு லட்சம்ன்றது அந்த நேரத்துக்கு அவங்க குடும்பத்தை ரன் பண்றதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள அந்த அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க இறந்துட்டாங்கன்னா அதுக்கான டெத் சர்டிஃபிகேட், அதுக்கான டாக்குமெண்ட் ரெண்டு பேரும் பேங்க்ல கொடுத்தா அவங்க யாரை நாமினியா சொல்றாங்களோ அவங்க அக்கௌண்ட்டுக்கு அந்த பணம் வந்து கிளைம் ஆயிடும். இப்போ ஒரு
இப்ப ஒரு பதினஞ்சு இப்ப அந்த அம்மா செத்தா இப்ப இருபது வருஷம் ஆயிருக்குமா? பதினஞ்சு வருஷம் ஆயிருக்குமா?
எந்த அம்மா ஜெயலலிதா அம்மா செத்து ஒன்பது வருஷம் ஆகுது.
ஜெயலலிதா ஒன்பது வருஷம் ஆகுதா? அதுக்கு முன்னாடி அவங்க ஆட்சியில் இருக்கும்போது நாங்கள் போட்டாங்க தான் பூலாங்குறிச்சி பேங்கு தான்.
இந்த ஸ்கீம் வந்ததே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான்.
இல்ல
எடு.
இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றது அது வந்து நமக்கு நல்லதா இருக்காது.
பூலாங்குறிச்சி பேங்கில்
ஆமா.
சரிங்களா? நமக்கு அப்ப திரும்பி எதிர்பார்த்து பார்த்துனே இருப்போம், யாராவது எதனா இலவசமா கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க.
ஏன் நான் இன்னைக்கு நம்ம வாங்கி கொடுத்தோமா, இன்னைக்கு அவங்க வாங்கி கொடுப்பாங்கன்னு நினைப்பாங்க. அது நினைக்க இருக்கக்கூடாது.
ஆஹ் அந்த மாதிரி இலவசமா வந்து நமக்கு எதாவது கிடைச்சினே இருக்கணும். எப்பயுமே அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. நம்ம சுயமா எதை நம்ம சம்பாதிக்கிறோமோ அதுதான் நமக்கு கரெக்டா இருக்கும்.
அதுதான் மெயின்.
அதே சமயத்துல நம்ம சம்பாதிச்சு செலவு பண்ணும்போது தான் நமக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆமா,
யாரையாவது எதிர்பார்த்து பண்ணோம்னா அது வந்து நல்லா இருக்காது.
நல்லா இருக்கு.
சரிங்களா? சரி, என் கதையை நான் இதோட முடிக்கிறேன். ஆ இப்போ நீங்க தான் கதை சொல்லணும்.
ஆ.
டிஃபனே கிளாஸ் சொம்பெல்லாம் சாப்பிட்டுறீங்களா?
ம் சொல்லுமா. ம் சரி.
இப்ப மதியம் சாப்பிட்டாச்சா எல்லாரும்?
இருமா வரேன், பேசுகிறேன். இப்போ உடனே கூப்பிட்றேன்.
முதியோர் குழுல யாராவது இருக்கீங்களாம்மா? முதியோர் குழு
கேட்டாங்க இளம் வயசு பூரா சொல்லுங்களா முத்திர வயசு.
முதியோர் குழு இப்ப நடத்தல சொல்லிட்டீங்க.
எதுல வந்துச்சு?
இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாருமே செல்ஃப் ஹெல்ப் குரூப்ல குழுவுல இருக்குன்னு தானே சொன்னீங்க.
இப்ப புதுசா வாங்கினாலும் வர சொல்லிக்கிறாங்க. பேர் வந்தது.
உங்களுக்கு வந்து மாதவிடாய் சுகாதாரம் சம்பந்தமா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களா? மென்சுரல் ஆ
கொடுத்துருக்காங்க மேடம்.
என்ன சொன்னாங்க?
பரவாயில்லப்பா, கொடுத்துருக்காங்கப்பா.
ஐநூறு
அவ்வளோ.
உனக்கு தான் கேட்க மாட்டேங்குது, நான் கேட்கறதுல.
படிச்சு அவங்க பாஸ் பண்றாங்கன்றது அப்புறம் பார்த்துக்கலாம். எதுக்காக சொல்றேன்னா, பசங்க சீக்கிரமா சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு வந்து ரொம்ப வீக் ஆயிடுவாங்க.
அவதிப்படணும். ஆமா,
சரிங்களா? இப்ப குடும்ப வழக்குன்னா
அவங்க நாம கல்யாணம் பண்ணி தர தேவையில்ல, அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நாம என்ன கல்யாணம் பண்ணி
அது அவங்களுக்கு தெரியாம இருந்ததுன்னா நீங்க அவேர்னஸ் கொடுங்க.
அப்புறம் என்ன அவங்களே பண்ண முடியாது.
சரிங்களா? அவங்களுக்கு தெரியாம ஒண்ணும் பண்ண முடியாது. நம்மளே நிறைய தப்பு பண்ணுவோம் தானே.
தப்பு பண்ணிட்டு தான் சாத்தத்துல இருந்து ஓடாந்துட்டாங்க. ஆமா, நான் ஈத்திக்கிட்டே வந்தேன் தோட்டக்கடை வந்து
சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நமக்கே வந்து நாற்பது வயசு ஆனாலும் ஐம்பது வயசு ஆனாலும் நிறைய
ஏம்மா நான் கட்டி கொடுத்து என் பேர புள்ள மூவாயிரம் இருக்குது. எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. மூணு ரெண்டு ஆண் பெத்த ஒரு பொண்ணு பெத்த
இரு
கவலைக்கு
எல்லாத்தையும் எல்லாத்தையும் முடிச்சுட்டேன்.
வளர்ச்சாக்க வேணாம், கால் வலிக்குது
கவலைக்கு சொல்லலாமா?
இனிமேல் சுடுகாட்டுக்கு தான் போற வேலை.
நேற்று.
அதுக்கு சொல்லல, பசங்க அப்படி இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல.
எனக்கு எந்த வேலையும் கிடையாது.
ஆ சரி விடு, வளர்ச்சாக்காத.
பேர புள்ளி தான் படிக்க ஏன் உனக்கு ஏன் வளர்ச்சி ஆக்குற?
அவங்க டைமை பாஸ் பண்ண கூடாது.
என்ன கேட்டதுக்கு நான் சொல்றேன்.
சொல்லு.
அவங்க ஊர்ல தானே இருக்கிற, அங்க வச்சிருந்தா என்ன?
அதை சொல்லணும்னா
பார்த்தாலும் அது கேட்க மாட்டேங்குது.
வெளியூர் பசங்க இங்க படிக்க வராங்க இல்லையா, காலேஜ் இருக்கு இல்லையா, நீங்க கொஞ்சம் பொறுப்பா சொல்லணும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஒரு சைல்டு மேரேஜ் வந்து அந்த குழந்தை திருமணம் சின்ன வயசுலேயே பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து சரியான புரிதல் இல்லாம வந்து நிறைய டைவர்ஸ் கேஸ் ஆகுது, குழந்தை பெற்றுக்கிறது பிரச்சனையா இருக்கு, பின்னாடி நிறைய ப்ராப்ளம். அதனாலதான் படிக்க வைக்கணும்னு சொல்றேன். சரிங்களா? சரி, ஓகே, அதெல்லாம் பண்ணுங்க.
வைப்பாங்க எல்லாம் வச்சுக்கிறோம்.
அதுக்கப்புறம் வீட்டுல வந்து ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டு குழந்தை இருக்குமா? ரெண்டு குழந்தையும் ஒரே மாதிரியே வளர்த்துடுங்கன்னு சொல்லுங்க. புரியுதா? பொண்ணோ பையனோ ரெண்டு பிள்ளைங்க, அந்த பையனுக்கு என்ன பண்றோமோ அது
அம்மா, என் பையன் ஒரு வயசு தான் இருக்குது. அவனை ஈத்து ஈத்து ரோட்ல புடி உள்ள போட்டு கருதாச்சு. அந்த மாரி இருக்குது. எங்க அடங்குது? ஈத்து விட்டாலும் ஓடுது.
இல்ல, எதுக்கு சொல்றேன்னா, பெண்களுக்கு வந்து ஊர் பேர் தெரியாத ஒரு ஆளுக்கு ஒரு பத்தாவது படிச்ச பிள்ளையும் பன்னெண்டாவது படிச்ச பிள்ளையும் கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் மூணு லட்சம் அவங்க சத்துக்கு தகுந்தாற் போல செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட கொடுப்பாங்க.
நீ பொண்டாட்டி
ஆனா அந்த பொண்ணுக்கு சுயமா ஒரு தொழில் பண்ண போறா அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா கேட்டா கொடுக்க மாட்டாங்க. உனக்கு என்ன இந்த ஆம்பளை பிள்ளைய நீ தொழில் பண்ண போற அப்படின்னு கேட்டு பிரேக்கப் பண்ணுவாங்க. இல்ல நான் மேல வந்து ஒரு டிகிரி படிச்சுட்டேன், படிக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டா கூட, படிக்காத பிள்ளைங்களை விட்டுருங்க, ஏதோ ஒரு வீட்டுல படிப்பாங்கல்ல, அவங்க கேட்டா கூட அந்த பிள்ளைங்களுக்கு என்ன பண்ண மாட்டாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க.
யாவும் பேச பல ஜென்ம
ஆனா கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு பாத்தீங்கன்னா எத்தனை பசங்க
முடியலாம் நம் காதல்
ஐம்பது பவுன் கூட போட்டு கல்யாணம் பண்ணி கொடுங்க, நூறு பவுன் கூட போட்டு கல்யாணம். ஆனா ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல நீங்க கூட்டிட்டு போறது
பார்க்க காதல் சரஸ்வதி.
எங்க வேணாலும் பாருங்க, அவங்க என்ன பண்ணாங்களே தெரியாது, எப்படியோ போயிட்டு இருக்கும்.
இப்ப சாப்பிட்றாங்க, என்ன பண்றாங்க?
அதுவே அந்த பிள்ளைக்கு நம்ம ஒரு தொழில், ஒரு கல்வி, ஒரு பிசினஸ்ல ஸ்ட்ரென்தனா இருந்தா அவங்க ஃபேமிலி நாளைக்கு அவங்க பாத்துப்பாங்க, யாரையும் சார்ந்து இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை ரெண்டு பிள்ளைங்களையும் ஒரே மாதிரி பார்த்துட்டு ஒண்ணா நல்லபடியா வளருங்க. பொம்பளை பிள்ளைங்களும் தொழில் செய்யறதுக்கு ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க.
பொம்பளை பிள்ளை தான் நல்லா பண்ணுது.
அதான்
ஆம்பளை பிள்ளை கூட இப்போ படிக்குது.
ஓகே. ஆனா எத்தனை பொம்பளைங்க, நீங்க சொல்றது ரைட் தான். ஃபர்ஸ்ட் மார்க் பாத்தீங்கன்னா டென்த் ஆகட்டும் டுவெல்த் ஆகட்டும் பொம்பளை பிள்ளைங்க தான் வாங்குவாங்க. ஆனா அந்த எத்தனை பொம்பளை பிள்ளைங்க வேலைக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
வேலைக்கு எங்க போறாங்க? வேலை போட்டா தானே போவாங்க. அவங்க தான் படிச்சுட்டு வீட்டுல
அப்படி இல்ல, கல்யாணம் பண்ணி குழந்தைன்னு ஒண்ணு பிறந்துட்ட உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க குடும்பத்தை சார்ந்துருவாங்க, குடும்பத்துக்குள்ள வந்துருவாங்க.
அவங்க தள்ளிக்கிட்டே போகுது, வேலைக்கே போக முடியும்.
சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இது இருக்காது.
படிச்சுட்டே இருக்குள்ள கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் மறுபடியும் படிக்க போக மாட்டேங்குது. படிச்சுட்டு வேலைக்கு போனாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா வேலைக்கு போக மாட்டேங்குது.
அது குழந்தை இருக்குது, எப்படி போகும்?
அதுதான் வேலையை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
அதேதான்.
இப்ப வாத்தியார் வேலைக்கு போறவங்க பாருங்க, டாக்டர் வேலைக்கு போறவங்க பாருங்க, அவங்க எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் நிக்கிறாங்களா? கண்டினியூ வேலைக்கு போறாங்கல்ல, அதுதான் சொல்றோம்.
எங்க வீட்டே அப்படிதான் இருக்குது.
அதான்.
சரிங்களா? அதுதான் சொல்றோம். சரிம்மா, நான் பேசினா.
இது வரைக்கும் தொடர்ந்து வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.